Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி பசலைக்கீரை பொரியல் வந்து எப்படி செய்யலான்னு பார்த்துடலாங்க. பாருங்கள், பசலைக்கீரை எங்கள் வீட்டுக்கு எதிர்த்த மாதிரியே வளர்த்துறாங்க. அக்கா வேணுங்கிற செடி பறிச்சுக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுதாங்க பறிக்கிறதுக்கு வந்தேன். பார்த்திங்களா, பசலைக்கீரை இந்த மாதிரி கொடி மாதிரி நல்லா படர்ந்து வீடு ஃபுல்லாமே வந்திருக்குங்க. அதை வந்துங்க நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து கிள்ளி சுத்தமாக கழுவிடணுங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லா மூணு சொம்பு தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தடவை கழுவி ஜல்லடையில் கீரையை வடிச்சிட்டு தான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போடணுங்க. இந்த பசலைக்கீரையினால் பல பயன்கள் வந்து நம்மளுக்கு இருக்குதுங்க. இது வந்து இரும்புச்சத்து நிறைந்தது. இரத்த சோகை நோயாளிகளுக்கெல்லாம் வந்துங்க ரொம்ப நல்லது. மேலும் இது வந்து வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குங்க. தசைகளை பலப்படுத்தும் மற்றும் கோடை காலத்தில் ஏற்படும் உடல் சூட்டை தணிக்கும் கீரை வந்துங்க இந்த பசலைக்கீரைங்க. இரும்புச்சத்து அதிகமாக இருப்பதால் இரத்த சோகை உள்ளவர்களுக்கு மிகவும் நல்லது. இதில் உள்ள சத்துக்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துகின்றன. பசலைக்கீரை தசைகளை வலுப்படுத்தும் தன்மை கொண்டது. அதே மாதிரி கோடை காலத்தில் ஏற்படுற உடல் சூட்டை வந்துங்க மற்றும் தாகத்தை தணிக்க உதவுவது. வைட்டமின்கள் மற்றும் சுண்ணாம்பு சத்து போன்ற பல ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளது. உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அளிப்பதால் செரிமானத்திற்கு உதவுகிறதுங்க. இவ்வளவு பயன் வந்துங்க இதில் இருக்குதுங்க. நம்ம வந்து இந்த பசலைக்கீரை கீரைகள்னாலே உடம்புக்கு ரொம்ப நல்லது. அம்மாலாம் சின்ன வயசுலேருந்தே சொல்லுவாங்க. அதே மாதிரி சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ஒரு சுர சிறந்த உணவாக கருதப்படுகிறதுங்க இந்த பச்சை பசலைக்கீரைங்க. இவ்வளவு வந்துங்க ரொம்ப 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 நல்லதுங்க. ஃபஸ்ட்டு நம்ம கிள்ளி வச்சுட்டு தாங்க அதுக்கப்புறம் ரெடியாக கட் பண்ணி வச்சுட்டு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. வாணலி சூடானோடனே ஆயில் வந்து மூணு டீஸ்பூன் விட்டுருக்குறேங்க. இப்போ இது நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றாம தான் நம்ம செய்ய போகிறோங்க. அதனால் வாணலி சூடானோன்னே ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் சூடானோன்னே கடுகு ஒரு ஸ்பூனுங்க, உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன் போடுறாங்க. ஒரு ஸ்பூன் என்னங்க, ஒன்றரை டீஸ்பூனே போடலாங்க. பொரியலுக்கெல்லாம் சேர்த்திக்கிறது ரொம்ப நல்லதுங்க. உளுந்து பருப்பும் நல்லா பொன்னிறமாக ஆனோன்னே வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ரெண்டு பெரிய வெங்காயம் பத்து சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறேங்க. நீங்கள் வெறும் சின்ன வெங்காயம் மட்டுமே போட்டாலுமே ரொம்ப நல்லதுங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வணங்கட்டுங்க. நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுறலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கட்டுங்க. அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான வரமிளகா தானே அங்கே போட போடுறேன். ஒரு நாலு வரமிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி பொடி பண்ணி வச்சுக்கோணுங்க. அது ஆட் பண்ணிக்கலாங்க. ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை மணத்துக்காக போடுறேங்க. கீரைக்கு கருவேப்பிலை போடணுன்னு அவசியம் இல்லைங்க. ஆனாலுமே நம்ம வந்து கருவேப்பிலை வந்துங்க எடுத்துகிட்டு வந்து போட்டுக்கலாங்க.
வரமிளகாயும் அதே மாதிரி காரத்துக்கு தேவையானது போட்டுக்குங்க. நான் பச்சை மிளகா அதிகம் சேர்த்த மாட்டேங்க, தேவையானதுக்கு மட்டும் சேர்த்துவேன். இதுக்கு வரமிளகா போடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். வரமிளகா போட்டோன்னா அதையும் ஒரு கிளறு கிளறி விட்டுட்டுங்க. நல்லா கிளறி விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற கழுவி நல்லா ரெண்டு மூணு தடவை இந்த கீரையை கழுவணுங்க. ம நான் மஞ்சத்தூள் ஊற்றி ஒரு குண்டா தண்ணியில் ரெண்டு மூணு தடவை கிளறணுங்க. ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை மணத்துக்காக தாங்க போடுறேன். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த கீரையை ஆட் பண்ணிக்கலாங்களா? நான் நைட்டே கழுவி ஒரு ஜல்லடையில் வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் அறுத்தங்க. அப்போவே தண்ணி வந்துச்சுங்க அதில். நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுறலாங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டேங்க. ஆட் பண்ணிவிட்டு நல் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. அப்படியே கிளறி விட்டே இருக்கணுங்க. சிம்மில் வச்சு கிளறி விடுங்க. தண்ணி இத்தனை கூட ஊற்றக்கூடாது. ஏன்னா இந்த கீரையில் தானாகவே தண்ணி நிறைய அதே வந்து இதாகிக்குங்க. அதனால் நம்ம வந்து அதை கிளறி விடுறதோட சரிங்க. கிளறி விட்டே இருந்தோம்னா சும்மா சுண்டி பாருங்கள், இத்தனை கீரை இருக்குதுல்லங்க, ஒரு கைப்பிடி அளவு தான் வருங்க கடைசியாக. அதுக்குள்ளே போய் நம்ம தேங்காய் எல்லாம் வேகட்டுங்க. கீரை அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் திருகிடலாங்க. கீரைக்கு தேவையான தேங்காய் திருகிடலாங்க. இது வந்து நம்ம நார்மலாக இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கிராம ஸ்டைலெல்லாம் வந்து அவங்க இது மட்டும்தான் செய்வாங்க. இந்த மாதிரி வேறு எதுவுமே ஆட் பண்ண மாட்டாங்க. உளுந்து பருப்போடு நீங்கள் கடலப்பருப்பும் கொஞ்சம் சேர்த்தி கூட போட்டு வணக்கலாங்க. நான் கடலப்பருப்பு வேறு தீந்துருச்சு, அதனால வெறும் உளுந்து பருப்பு மட்டும்தான் போட்டேங்க தாளிக்கும் போது. கீரை அப்படியே சுண்டிட்டு வந்துடுங்க. தேங்காய் திருகியாச்சுங்க. அதை எடுத்து வச்சுட்டு வந்து நம்ம மறுபடியும் வந்துங்க கிளறி விட்டுறலாம். கீரை வெந்த பிறகு தேங்காயை நல்லா தூவி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், சால்ட்டு வந்துங்க இந்த அளவுக்கு கீரை வெந்த பிறகு தான் சால்ட்டு போடணுங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. பாருங்கள், கீரை எப்படி அப்படியே சுண்டிகிட்டே வருது பார்த்தீங்களா? நல்லா பெரட்டி விட்டே இருந்தோம்னாலே போதுங்க.
பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு சுண்டிருச்சு. எடுத்து கீரை இப்படி நசுக்கி பாருங்கள், நசிஞ்சிருக்குங்க. நான் இந்த கரண்டியிலேயே அப்படியே கண்டுபிடிச்சிருவோங்க. இப்படி வணக்கும் போதே நம்மளுக்கு தெரிஞ்சு போயிருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு அந்த வடச்சட்டி அளவுக்கு இருந்த கீரை இப்போ எந்த அளவுக்கு சுண்டி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சுண்டணுங்க. இன்னுமே பாருங்கள் தண்ணி வடியுது பாருங்கள், தண்ணி பாருங்க வருது இன்னுமே கீரையில். இந்த பதத்துக்கு அப்படியே சுட சுட அப்படியே சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அட்டகாசமாக இருக்குங்க. எங்கள் வீட்டுக்கார் காலையில் தோசை இட்லி சுட்டு கொடுத்தா கூட அதில் கூட இவர் வந்து தோசையை வந்து நல்லா தோசை மேலே இந்த கீரையை போட்டு நல்லா சாப்பிட்ருவாருங்க அப்படியே சுருட்டி விட்டு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மெயினாக சுடுசாதத்தில் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் ஆட் பண்ணிக்கலாங்களா? நான் வந்துங்க ஒரு கால் மூடி தேங்காய் திருகி இருக்கிறேங்க. அதையும் ஒரு நாலு டீஸ்பூன் வருங்க. அதை ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. பெரட்டி விட்டுட்டு மூ மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம், சுண்டிருங்க. பசலைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் பெல் பட்டனை இந்த லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஹைப் பட்டனை தட்டிடுங்க. கமெண்ட் மெயினாக பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க வளமுடன்.